Welcome to Sethu Chithra kitchen. இந்த மாதிரி onion தொக்கு நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா சுட சுட சாதத்துக்கு ஒரு ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே, கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டா, இல்லைன்னா நல்லெண்ணெய் அதை விட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். Not only for rice, chapati, idli, dosa எல்லாத்துக்கும் இதுக்கு அவ்வளோ சூட்டபுளாக இருக்கும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் தான் நான் விட்டுருக்கேன். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு 1/2 கிலோ சின்ன வெங்காயத்தை நல்லா உரித்து அதை நான் சேர்த்துட்டேன். பூண்டு வந்து ஒரு முழு பூண்டு தான், அதை உரித்து அந்த பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, உப்பு வந்து தேவைக்கேற்ப உப்பு போட்டேன். இது நல்லா கொஞ்சம் வதங்கணும். அந்த வெங்காயம் வந்து லைட்டாக அந்த கண்ணாடி பதம்னு சொல்லலை, அந்த அளவுக்கு வர வரையும் கொஞ்சம் வதங்கிக்கணும். வதக்கிட்ட உடனே ரொம்ப தண்ணி விடக்கூடாது. நான் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி தான் விட்டுருக்கேன். ஏன்னா வெங்காயத்தில் ஆல்ரெடி தண்ணி இருக்குது. இது வேகும்பொழுது அந்த தண்ணியே போதும், வெங்காய தண்ணியே போதும். அதனால் தண்ணியை வந்து லிமிட்டாக ஊற்றிக்கங்க. இது குக்கரில் வச்சுட்டேன் நான். ஒரு 3 விசில் வரட்டும். அதுக்கு முன்னாடி புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்து அதை ஊற போட்டுடணும். இப்போ வெறும் கடாய் அதை தான் வச்சுருக்கேன். கடுகு, வெந்தயம், மிளகு ஒரு ஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து அப்படியே வறுக்கணும். கடுகு வந்து ஒரு 1.5 ஸ்பூன், வெந்தயமும் அதே அளவு தான் நான் சேர்த்துருக்கேன். மிளகு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்து இது நல்லா ஃப்ரை ஆகணும். அந்த வந்து கடுகு பொரியுது பாருங்கள், இந்த மாதிரி பொரியணும். வெந்தயமாக நல்லா செவந்து வாசனை அப்படி வரும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் நல்லா பொடிச்சு பவுடரியாக பொடிச்சு எடுத்துன்னு வந்துடுங்க. இதை பாருங்க, நான் பொடிச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ அந்த குக்கரில் ப்ரெஷர்லாம் போயிடுது. இப்போ இந்த வெங்காயத்தை லைட்டாக நச்சிக்கணும். ரொம்ப மழை மழைலாம் அரைச்சிடக்கூடாது. ஓரளவுக்கு அப்படி நசுக்குனாலே போதும், சட்டு நசுங்கிடும். இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக நசுக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விடணும். நல்லெண்ணெயில் விட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த onion தொக்கு. கடுகு நான் சேர்க்குறேன். கடுகு பொரிஞ்ச உடனே பெருங்காயம், இப்போ வந்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறேன். கருவேப்பிலை சேர்க்கும் போது பார்த்து சேருங்க, மேலே தெரிச்சிட போது.
அரை ஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி, 2 ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள். இவ்வளோ மிளகாய்த்தூள் சேர்க்குறீங்களே காரமாக இருக்குமா அப்படின்னு கேட்காதீங்க. இந்த மிளகாய்த்தூள் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள், அவ்வளோவா காரம் இருக்காது. அதனால் நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து அந்த எண்ணெயில் மிளகாய்த்தூள் போட்ட உடனே அந்த வெங்காய பேஸ்ட்டை இதில் சேர்த்துடணும். ஏன்னா சீக்கிரம் அது கரிஞ்சிடும். அந்த எண்ணெயில் வந்து அந்த மிளகாய்த்தூள் வந்து சீக்கிரம் கரிஞ்சிடும். அதனால் போட்ட உடனே நீங்கள் இந்த வெங்காய பேஸ்ட்டை போட்டுடணும். நல்லா இது கலந்து வரட்டும். இந்த டைமில் வந்து புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கிறத இதில் சேர்க்கணும். அந்த புளியை கொஞ்சம் திக்காகவே கரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு நல்லா கொதி வரணும். புளி அந்த பச்சை வாடை போகணும். இப்போ நடுவில் ஒரு கரண்டியை வச்சு தட்டு போட்டு மூடிடுங்க. ஏன்னா அது கொதிக்கும் போது அந்த பபுள்ஸ் மேலே தெறிக்கும். அதனால தான் இந்த தட்டு போட்டு இப்படி மூடிக்கணும். இந்த பாருங்கள் எல்லாம் வந்துடுது. இப்போ நல்லா கலந்து விடுறேன். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும் ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்கிறத அந்த பவுட்ரு பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதை இதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுக்குறேன். இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுது. கடைசி ஸ்டெப்பாக என்ன பண்ணணும்னா வெல்லத்தை கொஞ்சமாக சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை கலந்து கொடுக்குறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெய் இது மேலாக்க சும்மா ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் இது மேலாக்க விடுங்க. இந்த onion தொக்கு நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. ஏன்னா கை படக்கூடாது, தண்ணி படக்கூடாது. தண்ணி இருக்கிற கரண்டியை இதிலெல்லாம் சேர்க்காதீங்க. ஒரு ஜாரில், ஈரம் இல்லாத ஜாரில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வைங்க. 1 மந்த் ஆனாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சுட சுட சாதம் எல்லாத்துக்குமே இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.